Kumaran KP Astrology channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். வாங்க எல்லாரும் உற்சாகமான மனதுடன் இன்றைய பாடத்தை, ஜோதிட பாடத்தை படிக்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் போடக்கூடிய Video --120 வாஸ்து --10. நான் போடக்கூடிய வீடியோவின் தலைப்பு என்னவென்றால், நம் வீட்டின் வடகிழக்கில் என்ன செய்யக்கூடாது. Video --120 வாஸ்து --10. போடக்கூடிய வீடியோவினுடைய தலைப்பு நம் வீட்டின் வடகிழக்கில் என்ன செய்யக்கூடாது. வடகிழக்கில் என்ன செய்யக்கூடாது. இப்போ நம்ம வீடு கட்டியிருக்கோம், காம்பவுண்ட் வால், பில்டிங். காம்பவுண்ட் வால்க்கும் பில்டிங்க்கும் இடைப்பட்ட வடகிழக்கு பகுதியை எடுத்துக்கிறோம். சரிங்களா? நான் ஒவ்வொரு வீடியோலையும் நான் படம் வரைஞ்சி காமிச்சிருக்கேன், உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வாட்டி நான் ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே சொல்கிறேன். நம் வீட்டின் வடகிழக்கு பகுதியில் என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யலான்றதை நான் வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ என்ன செய்யக்கூடாதுன்றது தான் இன்றைக்குடைய தலைப்பு. நம் வீட்டின் வடகிழக்கு பகுதி மேடாக இருக்கக்கூடாது. ஏன்னா அது ஈசானிய மூலை. ஈசானிய மூலை எப்பவுமே பள்ளமாக இருக்கணும். எப்படி இருக்கக்கூடாது? மேடாக இருக்கக்கூடாது. பில்டிங்க்கும் காம்பவுண்ட் வால்க்கும் இடைப்பட்ட வடகிழக்கு பகுதியானது மேடாக இருக்கக்கூடாது. நன்றாக கவனிக்க வேண்டும். வடகிழக்கு பகுதி நம்முடைய வீட்டில் வடகிழக்கு பகுதி காம்பவுண்ட் வால்க்கும் நம்முடைய பில்டிங்க்கும் இடைப்பட்ட பகுதி இருக்கு இல்லையா, அந்த வடகிழக்கு பகுதி மேடாக இருக்கக்கூடாது. வாஸ்து பகவான் தலை வைத்து படுக்கக்கூடிய இடம், அதை நம்ம ஈசானிய மூலை சொல்கிறோம். அது கண்டிப்பாக 4 மூலையில் அந்த மூலை மேடாக இருக்கக்கூடாது. சரிங்களா? இப்போ எப்பவும் பள்ளமாக தான் இருக்கணும். அடுத்தது என்னென்னா, அந்த இடத்துல கழிவு நீர் தொட்டி வைக்கக்கூடாது. நிறைய பேர் வீடுங்களை பார்த்திங்கன்னா வடகிழக்கு பகுதியில் தெரியாமல் கழிவு நீர் தொட்டியை வச்சுட்டு படாத பாடு படுறாங்க. அவங்க குடும்பத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அதனால் நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்ம பில்டிங்க்கு வெளியில் காம்பவுண்ட் வால்க்கு உள்ளே இருக்கிற இடைப்பட்ட பகுதியில் வடகிழக்கு பகுதியில் கழிவு நீர் தொட்டி, சிவரேஜ் வாட்டர் சொல்கிறோம் இல்லையா, கழிவு நீர் தொட்டி வைக்கக்கூடாது. கழிவு நீர் தொட்டி இருக்கக்கூடாது. வடகிழக்கு பகுதி 4 மூலையிலையும் இந்த வடகிழக்கு பகுதி மேடாக இருக்கக்கூடாது. சரிங்களா? 2 பாயிண்ட். மூணாவது, வடகிழக்கில் போயிட்டு மாடி படிக்கட்டு வச்சுடுவாங்க நிறைய வீடுகளில். வைக்கலாமா? வடகிழக்கு பகுதியில் மாடி படிக்கட்டு வரக்கூடாது. சரிங்களா? வடமேற்கில் தான் மாடி படிக்கட்டு வரணும். வடகிழக்கில் மாடி படிக்கட்டு மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு படி வைப்பாங்க, படி வைக்கக்கூடாது. அடுத்து என்ன செய்யக்கூடாது, வடகிழக்கு பகுதியில் ஈபி பாக்ஸை கொண்டாந்து வச்சுடுவாங்க. மீட்ரு ஈபி மேன் வந்தால் ரீடிங் எடுக்கிறதுக்கு அங்கே வடகிழக்கில் மீட்ரு பாக்ஸை கொண்டாந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. பண்ணக்கூடாது. சரிங்களா? என்னென்ன செய்யக்கூடாது, வடகிழக்கு பகுதி மேடாக இருக்கக்கூடாது. First point. Second point, வடகிழக்கு பகுதியில் கழிவுநீர் தொட்டி வைக்கக்கூடாது. வடகிழக்கு பகுதியில் மாடி படிக்கட்டு, மொட்டை மாடிக்கு போகிறோம் இல்லையா, முதல் மாடி ரெண்டாவது மாடிக்கெல்லாம் போகிறதுக்கு மாடி படிக்கட்டு வைக்கிறோம் இல்லையா, பில்டிங்க்கு வெளியில் காம்பவுண்ட் வால்குள்ளே வடகிழக்கு பகுதியில் வச்சுடுவாங்க நிறைய வீட்டில், அது வைக்கக்கூடாது. ஈபி பாக்ஸ் வைக்கக்கூடாது. இதனால நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அங்கே உயரமான மரங்களும் வைக்கக்கூடாது. வடகிழக்கில் உயரமான மரங்கள் வைக்கக்கூடாது. அங்கே சின்ன சின்ன ஹைட்டு குறைவான துளசி செடி, துளசி மாடம் அப்படி வைக்கலாம். உயரமான மரங்கள் வந்து வடகிழக்கு பகுதியில் வைக்கக்கூடாது. 5 பாயிண்ட் புரிஞ்சுதுங்களா? எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ், உங்களுடைய மேலான கருத்துக்களை இந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. யாருக்குன்னா ஜாதகம் பார்க்கணுன்னு சொன்னாலும், வாஸ்து பார்க்கணுன்னு சொன்னாலும், ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும், வாஸ்து படிக்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். அடிப்படை ஜோதிடம் வகுப்பு எடுத்துட்டுருக்கோம். இந்த வகுப்பானது டெலகிராம் மூலிமா எடுக்கிறதுனால இது எப்போ வேணாலும் நீங்கள் admission open for ஆல் 365 days, 365 நாட்களில் எப்போ வேணாலும் நீங்கள் சேர்ந்து படித்துக்கலாம், என்றைக்கு வேணாலும் சேர்ந்து படிக்கலாம். இப்போ அடிப்படை ஜோதிடம் வந்து டெலகிராம் குரூப்பில் எடுத்துகிட்டு இருக்கோம். விருப்பப்பட்டு அடிப்படை ஜோதிடம் என்கிட்ட படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிட சுடர், ஜோதிட ஆச்சாரியா, ஜோதிட கலையரசி, Astro.Dr.L.மலர்விழி, சென்னை. Cell.No. 9444037356. இப்போ ஒரு முறை நான் சொல்லி கொடுத்துருக்கேன், திருப்பி இன்னொரு முறையும் இதே இதுவை நான் திரும்ப சொல்லி கொடுக்கும்போது உங்கள் எல்லாருடைய ஆழ் மனசுலேயும் நல்லா பதியும்னு நினைக்கிறேன். இது வாஸ்து பற்றினது எல்லாருடைய வாழ்க்கைக்கும் மிகவும் மிக மிக முக்கியமானது, இன்றியமையாது. கிறிஸ்டின் ஆகட்டும், முஸ்லீம் ஆகட்டும், யாராக இருந்தாலும் இந்த வாஸ்து எல்லாருக்குமே பொதுவானது தான். அவங்களும் வீடு கட்டும்போது நல்லா அவங்களும் நல்லா இருக்கணும், கிறிஸ்டின் முஸ்லீம்களும் நல்லா இருக்கணும். இந்துஸ்கள் அதிகமாக பார்க்குறாங்க வாஸ்துவை, அவங்க கம்மியாக பார்த்தாலும் அவங்களும் நல்லா இருக்கணுன்ற நல்ல மனசோட திரும்பவும் இதை நான் சொல்லி கொடுக்குறேன். நான் வடகிழக்கு பகுதியில் என்ன செய்யக்கூடாது? வடகிழக்கு பகுதி பில்டிங் வெளியிலையும் காம்பவுண்ட் வால்க்கும் இடைப்பட்ட பகுதி, நம் வீட்டில் வடகிழக்கு பகுதியானது 4 மூலையிலையும் வடகிழக்கு மூலையானது அதிக மேடாக இருக்கக்கூடாது. சரிங்களா? வடகிழக்கு எப்பவும் பள்ளமாக தான் இருக்கணும், 4 மூலையிலையும் அதிக மேடாக இருக்கக்கூடாது, அதிகமாக உயரமாக இருக்கக்கூடாது, மேடாக இருக்கக்கூடாது. செகண்ட் பாயிண்ட், வடகிழக்கு பகுதியில் கழிவு நீர் தொட்டி, சிவரேஜ் டேங்க்ஸ் வைக்கிறாங்க இல்லையா, கழிவு நீர் தொட்டி கட்டக்கூடாது. தேர்ட் பாயிண்ட், மாடி படுக்கட்டு கட்டி விடுவாங்க நிறைய வீடுகளில். வடகிழக்கில் மொட்டை மாடிக்கு போது முதல் மாடிக்கு ரெண்டாவது மாடிக்கு போடுற மாடி படிக்கட்டை கட்டுவாங்க. மாடி படிக்கட்டு கட்டக்கூடாது. ஈவி பாக்ஸ் வச்சுடுவாங்க. ஈபி பாக்ஸு வடகிழக்கில் வைக்கக்கூடாது. சரிங்களா? ஈபி பாக்ஸு தென்கிழக்கில் தான் இருக்கணும். மாடி படிக்கட்டு வடமேற்கில் இருக்கணும். மேடான பகுதி எங்கே இருக்கணும்? குபேர மூலை. குபேர மூலையில் தென்மேற்கு, தென்மேற்கு தான் குபேர மூலை. அங்கே தான் 4 மூலையை விட மேடாக இருக்கணும். வடகிழக்கில் இதெல்லாம் செய்யக்கூடாது. சரிங்களா? இப்போ எல்லாருக்கும் வடகிழக்கில் என்ன செய்யக்கூடாதுன்றது ரொம்ப நல்லா புரிஞ்சிருக்கும். வடகிழக்கு பகுதி 4 மூலையை காட்டிலும் மேடாக இருக்கக்கூடாது. வடகிழக்கு பகுதியில் கழிவுநீர் தொட்டி வைக்கக்கூடாது. வடகிழக்கு பகுதியில் மாடி படிக்கட்டு, முதல் மாடிக்கு ரெண்டாவது மாடிக்கெல்லாம் போகும் மாடி படிக்கட்டு கட்டக்கூடாது. வடகிழக்கு பகுதியில் மீட்டர் பாக்ஸ் வைக்கக்கூடாது. வடகிழக்கு பகுதியில் உயரமான தென்னை மரம் அந்த மரம்லாம் வச்ச உயரமான மரங்கள் வைக்கக்கூடாது. வடகிழக்கு பகுதியில் சின்ன சின்ன செடிங்க வைக்கலாம், இல்லைன்னா துளசி மாடம் கட்டி சின்னதாக துளசி செடி வைக்கலாம். வடகிழக்கு பகுதியில் துளசி செடி வைக்கிறது ரொம்ப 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 விசேஷங்க. ஏன்னா அது துளசி செடி வைக்கலாமே ஒழிய உயரமான மரங்க வைக்கக்கூடாது. துளசி செடி வைக்கிறது அவ்வளோ விசேஷம். ஏன்னா அந்த வடகிழக்கு பகுதியில் வாஸ்து பகவானுடைய தலை உள்ளது. அதுதான் ஈசானிய மூலை. நம்மளுடைய சிவபெருமான் நடமாடுகின்ற இடமே அந்த வடகிழக்கு மூலை தான். அதனால் அங்கே சின்ன செடிங்க துளசி செடி வச்சா துளசி செடியில் அத்தனை தேவதைகளும் இருக்கிறாங்க. எல்லா தேவதைகளுடைய அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு அங்கே கிடைக்கும். சரிங்களா? அந்த வடகிழக்கு பகுதியில் உயரமான மரங்கள் எந்த காரணத்தை கொண்டும் வைக்கக்கூடாது. எதெல்லாம் வைக்கக்கூடாதுன்றது இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் படிக்கணும், வாஸ்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். அடிப்படை ஜோதிடம் படிக்கணுன்றவங்க 365 நாளும் அவங்களுக்கு அட்மிஷன் இருக்குது. சேர்ந்து அடிப்படை ஜோதிடத்தை நீங்கள் படிக்கலாம். கட்டணம் உண்டு, ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்கறது இல்லை. ஜாதகம் பார்க்கணுன்னாலும் மினிமம் கட்டணம் உண்டு. ஜாதகம் வாஸ்து பார்க்கணுன்னு சொன்னாலும், ஜாதகம் வாஸ்து படிக்கணுன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். Astro.Dr.L.மலர்விழி, சென்னை. Cell number 9444037356. இந்த Kumaran kp Astrology என்கின்ற youtube சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பு சகோதர சகோதரிகளுக்கும், தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்ய காத்து கொண்டு இருக்கீங்கன்னு புரியுது. இனியும் சப்ஸ்கிரைப் செய்ய நினைக்கின்ற அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நல்ல பயனுள்ள வீடியோக்களை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இதுவரைக்கும் யாருன்னா சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஆல் என்ற பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பல பேருக்கு இந்த நல்ல கருத்துக்கள் போய் சேரட்டும். அதுக்குண்டான பயன்கள் இல்லை, அதுக்குண்டான புண்ணியத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். நல்ல விஷயங்கள் பல பேர் போய் சென்றடைஞ்சால் அது அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு நிம்மதி. அது எவ்வளோ பேர் இதை தெரியாமல் கஷ்டப்படுறாங்க. வடகிழக்கில் என்ன செய்யணும்னு தெரியாது. வீடு கட்டணுன்றவங்களுக்கெல்லாம் தெரியாமல் தப்பு தப்பாக கட்டிடுவாங்க. அப்புறம் குடி போயிட்டு பல பிரச்சனைகளுக்கும் இன்னல்களுக்கும் நோய் வாய்ப்பட்டு பல கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வீடு கட்டணுன்றவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ மிகவும் பயனுடையதாக இருக்கும். எப்படி பண்ணணும், எது செய்யலாம், எது செய்யக்கூடாதுன்றதை நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். எல்லாரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இவ்வளவு நேரம் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் கேட்டுக்கொண்டிருந்த அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புடன் முருகன் அடிமை, Astro.Dr.L.மலர்விழி, சென்னை. நன்றி, வணக்கம்.